எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். சடனாக பிளான் பண்ணது தான், எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு லீவுங்கிறது ஒரு 8 மணிக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. நான் அப்போவே காலையிலேயே வந்து குக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு 8 மணிக்கு மேலே தான் லீவுன்னு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதுவே வந்து நைட் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் எங்கேயாவது கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கலாம். 8 மணிக்கு ரொம்ப லேட்டாக சொன்னதுனால குக்கிங் ஒர்க்கும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் சடனாக எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்போ தான் இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸில் வந்து KODIVERI water falls இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு சாப்பிட்டு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து காலையில் எழுந்திரிச்சு குக்கிங் அது மட்டும்தான் பண்ணியிருந்தேன், மற்ற எந்த ஒர்க்குமே பண்ணலை. அங்கே போய் வந்து தண்ணியில் விளையாண்டுட்டு குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிவிட்டு அங்கே போய் குளித்ததுக்கப்புறம் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஒரு 10 மணிக்கு மேலே தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். போகும்போதே நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. துகிலனுக்கு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணி விட்டனுமே எங்கேயோ கூட்டிகிட்டு போக போகிறாங்கன்ட்டு ஒரே குஷியில் இருந்தான். வண்டி எடுத்த உடனே முதலாளாக முன்னாடி போய் ஏறிட்டான். நாங்கள் கொடிவேரிக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். வழி தெரியல, கூகுள் மேப்பில் ரூட் போட்டு தான் போயிருந்தோம். கொஞ்சம் தூரம் போனதுமே ஷார்ட்கட்டில் வந்து உள்ளே போயிருந்தோம். போகிற வழி ஃபுல்லாமே கிராமம், வயல்வெளி இந்த மாதிரியே தான் இருந்துச்சு. வயலில் கூட பார்த்திங்கன்னா தென்னை மரம், வாழை மரம், மஞ்சள், இஞ்சி இந்த மாதிரி ஐட்டம் தான் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பசேல் நல்லா இருந்துச்சு. கூடவே வந்து பக்கத்துலேயே வந்து கை வாய்க்காலெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அங்கேயும் கொஞ்சம் நேரம் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு 11:30க்கெல்லாம் வந்து கொடிவேரி ரீச் ஆகிட்டோம். போகிற வழியில் ஒரு பேக்கரியில் டீ குடிச்சிட்டு கொடிவேரி உள்ள டேம்குள்ளே ரீச் ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரன்ஸுக்கு வந்து ஆளுக்கு 5 5 ரூபா டிக்கெட்டு, 2 பேருக்கு 10 ரூபா கொடுத்து என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் கொடிவேரியில் இறங்கினோடனே ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வர்ற மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே வந்து கம்மங்கூழ், குழந்தைங்களுக்கு வந்து குட்டி குட்டி பொம்மை இதெல்லாமே வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து திண்ணை மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் நேரம் உட்காந்து கூட பேசிக்கலாம். வீட்டிலேருந்து வரும்போது ஜஸ்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தலை மட்டும்தான் சீவிட்டு வந்திருந்தேன். இங்கே வந்து குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்க்காலுக்கு அப்புறம் உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு குட்டி பார்க் இருக்குது. குட்டீஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு ஊஞ்சல், சீசா இதெல்லாமே இருந்துச்சு. வந்த உடனே பையன் இதுதான் இதில் தான் விளையாடணும்னு சொன்னான். அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க உட்கார வச்சு சுற்றி விட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த பார்க்கில் விளையாண்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்காக வந்துட்டோம். கரெக்டாக அந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவில் கொடிவேரி போயிருந்தனால நிறைய பேர் ஃபேமிலியாக குட்டீஸை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. மேக்ஸிமம் பேகுக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் இடத்துலலாம். அதனாலேயே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க, நான் வந்து பேக்கை பார்த்துக்கிறேன்ட்டு இருந்தேன். அங்கே போய் தண்ணியை பார்த்தோன்னே நானும் குளிக்கணும்னு தோணிடுச்சு. அதனால் பக்கத்தில் இருந்த பாறையில் வந்து பேக்கை வச்சுட்டு 3 பேருமே குளிச்சுட்டு இருந்தோம். வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்தோடனே துயிலனுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்காக கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் டிஃபனில் கொண்டு வந்திருந்தேன். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நாங்கள் வந்து கொடுவேரியில் ஸ்பெஷலே வந்து மீன் ஃப்ரையும் மீன் குழம்பும் தான். நாங்கள் அமௌண்ட் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, ஜிபே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அங்கே எந்த கடையிலுமே ஜிபே வந்து அலோடு இல்லை. அதனால் வந்து வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வரும்போதே வந்து படகு சவாரி இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. சரி நம்ம படகு சவாரி பண்ணுவோன்ட்டா அங்கேயும் வந்து ஜிபே அலோடு இல்லை. அதனால் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. ஒரு 2 மணிக்கு அங்கேருந்து கிளம்பியிருப்போம். வர வழியும் நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு. போகிற வழி எல்லாம் கிராமம், வயல்வெளி அந்த மாதிரி இருந்தனால எங்கேயுமே ஹோட்டல்ஸ் இல்லை. கடைசியாக ஒரு சாப்பாட்டு கடை கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே போனால் சாப்பாடு இல்லை, புரோட்டா தான் இருக்குன்னாங்க. அதனால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டாவா சாப்பிட்டு பையன் வந்து சைக்கிள் கேட்டுக்கிட்டே இருந்தான். அதனால் அவனுக்கு ஒரு சின்னதாக சைக்கிள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.